Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி உடுமலை டு பழனி ரூட்டில் ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமியை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூமி மொத்தமாக ஐம்பத்தி மூணு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. அதில் வந்துட்டு ஒரு நாற்பத்தி மூணு ஏக்கர் பட்டா லேண்டுங்க. பத்து ஏக்கர் வந்துட்டு எக்ஸ்ட்ரா லேண்டாக வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அதில் மொத்தமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரம் D J மரம் வந்துட்டு நடவு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. எல்லா மரமுமே ஒரு சூப்பரான காப்போடவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. கொஞ்சம் மரம் மட்டும் செவ்வரளி மரம் நட்டுருக்காங்க. பாக்கி எல்லாமே பச்சை இளநீங்க. எட்டு வயசில் இருக்கிற மாதிரி இந்த மரம் எல்லாமே ஒரு சூப்பரான வருமானம் தரக்கூடிய வகையிலேயே ஒரு நல்ல காப்போடவே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வெட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் முப்பத்தி அஞ்சு வண்டியிலிருந்து அதிகபட்சமாக வந்துட்டு ஒரு ஐம்பது வண்டி வரைக்கும் வெட்டுறதா சொல்லியிருக்கிறாங்க. அதோட ரேட் எல்லாமே அப்போதைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டு நிலவரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு விலைக்கு விற்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு சூப்பரான மண் வளத்தோடவே ஒரு நல்ல முறைக்கு வந்துட்டு இந்த தோப்பை பராமரித்து வச்சுக்கிறாங்க. மண் வளம் வந்துட்டு நல்லாவே இருக்குதுங்க. தோப்போட கண்டிஷன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு தான் இருக்குங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிணறு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே வந்துட்டு ஒரு மூணு போர் வந்துட்டு அமைச்சு வச்சுருக்கிறாங்க. பத்து ஹெச்பியில் வந்துட்டு ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுருக்கிறாங்க. தண்ணிக்கு வந்துட்டு எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத ஒரு சூப்பரான பூமி தாங்க இது. இந்த பூமிக்குள்ளே வர்றதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குதுங்க. ரெண்டு வழியாக அந்த பூமிக்குள்ளே வர மாதிரி ஒரு அமைப்பு வந்துட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறமா இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓனர் தங்குற மாதிரி ஒரு வீடு ஒன்று அமைச்சு வச்சுருக்கிறாங்க. ஒரு சூப்பரான முறைக்கே வந்துட்டு அந்த வீட்டை உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. வீட்டிலேருந்து பார்க்கும்போது தோப்போட மொத்த வியூவுமே தெரியுங்க. அவ்வளோ ஒரு அழகான அமைப்போடவே அந்த வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே அந்த தோப்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா லேபர் தங்குற மாதிரி ரெண்டு வீடு வந்துட்டு அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வசதியோட நல்ல வருமானம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிற இந்த தோப்புக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த பட்டா பூமி மொத்தம் நாற்பத்தி மூணு ஏக்கருக்கு மட்டும் நம்ம கொடுத்தா போதுங்க. எக்ஸ்ட்ராவாக வர பத்து ஏக்கரை வந்துட்டு நம்ம அனுபவிச்சுக்கலாங்க. அப்படி ஒரு அமைப்போடவே வந்துட்டு இந்த லேண்ட் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.